அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்பொங்கல்ங்க. இந்த வெண்பொங்கல் பார்த்திங்கனாக்கா புரதச்சத்து, நார்ச்சத்து, பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இதில் அதிகமாகவே இருக்குது. உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு இது ரொம்பவே நல்லதுங்க. ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடியது. இதுக்கு அரை கப் அரிசி, அதுலேயே அந்த அரை கப்லேயே முக்கால் கப் பாசிப்பருப்பு வறுத்துட்டு நான் சேர்த்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நாலுலேருந்து அஞ்சு கப் தண்ணி ஊற்றிடலாம். ஒன்றரை ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் நெய் வச்சுட்டு நம்ம நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில். நல்லா ஹீட் ஆகட்டும். நெய்யும் ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஒரு டீஸ்பூன் மிளகு தட்டி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், நாலுலேருந்து அஞ்சு கொத்து கருவேப்பிலை. வெண்பொங்கலுக்கு அதிக அளவில் கருவேப்பிலை நம்ம போடணும். கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டா சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாங்க. அரிசி பருப்பு நல்லா கலந்துட்டு இப்போ தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. தாளிப்பெல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி கிளறி விடுங்க. நான் இஞ்சி போட மறந்துட்டேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் இஞ்சி சேர்த்துட்றேன். ஃபஸ்ட்டு எண்ணெயிலே சேர்த்துருக்கணும். நல்லா மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி. எப்பயுமே வெண்பொங்கலுக்கு இஞ்சி கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் ஜீரணம் நல்லா ஆகும். அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்பொங்கல் தயார். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.